ஆக விருச்சிகத்திற்கு கண் திருஷ்டி வருவது அவங்க சம்பாதிக்கிற பணத்தினாலேயோ, அவங்களுடைய ஒரு வளர்ச்சினாலேயோ, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆடம்பர பொருள்கள்னாலேயோ, அல்லது அவங்க பிரம்மாண்டமாக தெரிவதனாலேயோ மட்டுமல்ல, சில சூழல்களும் சில குணங்களுமே கிரகங்களுடைய சில தாக்கங்களுமே விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தாலும் கூட தோத்த மாதிரி நடிப்பாங்களே தவிர மீண்டும் எந்த இடத்தில் தோற்றார்களோ அந்த இடத்தில் எழுந்து தலை நிமிர்ந்து நிற்பார்கள். அந்த தலை நிமிர்ந்து நிற்பதற்கான எல்லா சூழல்களையும் வாய்ப்புகளையும் ரகசியமாக மனதிலே வைத்துக்கொண்டு எதிர்பார்த்து காத்திருந்து தக்க சமயம் வரும் பொழுது தனது வெற்றியை விருச்சிக ராசிக்காரர்கள் நிலைநிறுத்துவாங்க. அவ்வளவுதான். விருச்சிக ராசிக்காரர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சு, விருச்சிக ராசிக்காரர்களுடைய சொத்துல பிரச்சனை வந்துருச்சு, அண்ணன் தம்பியா இருந்த பங்காளியை அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, நல்ல குடும்பம் கலையுது, கைதட்டி சிரிக்கலாம்னு நினைச்சோம், காதும் காதும் வச்ச மாதிரி கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த உலகமே ஒரு பக்கம் நிற்குது, நம்ம ஒரு பக்கம் நிற்கிறோம், இந்த மனுஷ பயலுகளே இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லுட்ட பேசிடலாம், என் மனுஷங்கள்ட்ட பேச முடியல அப்படிங்கிற மாதிரியான.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
கந்திருஷ்டி சீரீஸ் பேசிட்டு இருக்கோம் தொடர்ச்சியா. ஸோ நம்ம விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு கண் திருஷ்டி ஏற்படுது அப்படின்னா என்னென்ன காரணத்தினால ஏற்படும் சார்?
விருச்சிக ராசி வாழ்க்கையே கண் திருஷ்டியா தயா போகுது அப்படின்ற மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை வந்து பார்த்தா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்கள் இல்லையா, ஒரு சந்தோஷமா இருந்தாலும் சரி மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி அதுல இருக்க உண்மை வந்து வெளியில தெரியாது. ஒரு மாதிரி சோகமா இருந்தாலும் வருத்தப்பட்டாலும் அவங்களுடைய வருத்தம் என்னங்கிறது வெளியில தெரியாது. பொதுவாக எல்லோருடைய கஷ்டத்தையும் தாங்கிக்கிற விருச்சிக ராசிக்காரர்கள், பிறருக்கு ஒரு கஷ்டம்னா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள், தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு யார்ட்டையும் காமிச்சு ஆறுதல் தேடணும், அடைக்கலமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா ஆறுதல் தேடுனா இங்கே கிடைக்காதுங்கிறது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசி செவ்வாயினுடைய ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு ராசி. எட்டாம் இடம்னா ஜோதிடத்தில் மறைவு, ரகசியங்கள், மர்மமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மர்மம்னா தப்பு செஞ்சுட்டு மர்மமாக இருக்கிறது இல்லை, தப்பு செய்தவர்களை காட்டி கொடுக்காத ஒரு குணம். சரி மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருந்தன்மை. கோபக்காரர்கள் பிடிவாதக்காரர்கள்னு சொல்லுவதுண்டு. கோபக்காரர்கள் பிடிவாதக்காரர்களாக இருந்தாலும் எல்லார்ட்டையும் கோபப்படுறதில்ல. கோவப்படுறதுக்கு உரிமை இருக்குது, கோவப்படுறதுக்கு எனக்கு கடமை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் எப்பயுமே விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட உண்டு. அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் மேலே உரிமை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ரொம்ப உரித்தானவர்களாக இருப்பாங்க. இவங்க உரித்தா நினைக்காத ஒரு ஆள் மேலே விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பயுமே கோவப்படுவது கிடையாது. அப்படி கோபம் வருது, ஒரு மாதிரி சூழல் மாறுது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு கூடுமான வரை விலகி போயிடுவோம் அப்படின்ற ஒரு டைப் அவங்கள்ட்ட இருக்கும். தொட்டா கெட்ட அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் நடந்துக்கிடுவாங்க. ஆக விருச்சிகத்திற்கு கண் திருஷ்டி வருவது அவங்க சம்பாதிக்கிற பணத்தினாலேயோ, அவங்களுடைய ஒரு வளர்ச்சினாலேயோ, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆடம்பர பொருள்கள்னாலேயோ, அல்லது அவங்க பிரம்மாண்டமாக தெரிவதனாலேயோ மட்டும் இல்லை, சில சூழல்களும் சில குணங்களுமே கிரகங்களுடைய சில தாக்கங்களுமே விருச்சக ராசிக்காரர்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை மிகவும் பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வளர்ச்சியை கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்த விருச்சக ராசி ஒரு கட்டத்தில் தேங்கி நிற்கும் போது, என்னடா நமக்கு வந்து கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சியெல்லாம் சாதகமாக இருக்குன்னாங்க, ஏழரை சனி விலகுனதுக்கப்புறம் வாழ்க்கை மாறும்னாங்க, அர்த்தாஷ்டம சனி விலகுனதுக்கப்புறம் அர்த்தமுள்ள வாழ்க்கை அமையும்னாங்க. ஆனால் இத்தனை சனி விலகியும் ஏதோ ஒன்று யாரு கண்ணு பட்டதுன்னு தெரியலையே, ஏன் இந்த சூழல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்விக்குறிதான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்புன்னு நாங்கள் சொல்கிறோம்.
விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்க அழுதாலும் சிரிச்சாலும் இவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு எப்படி சார் கண் திருஷ்டி ஏற்படும்?
அந்த ராசியாதிபதி செவ்வாய் இருக்கிறார் இல்லையா, ஒரு தைரியமான கிரகம், ஒரு தன்னம்பிக்கையான ஒரு கிரகம். விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல தோல்வி அடைந்தாலும் கூட தோத்த மாதிரி நடிப்பாங்களே தவிர மீண்டும் எந்த இடத்தில் தோற்றார்களோ அந்த இடத்தில் எழுந்து தலை நிமிர்ந்து நிற்பார்கள். அந்த தலை நிமிர்ந்து நிற்பதற்கான எல்லா சூழல்களையும் வாய்ப்புகளையும் ரகசியமாக மனதிலே வைத்துக்கொண்டு எதிர்பார்த்து காத்திருந்து தக்க சமயம் வரும் பொழுது தனது வெற்றியை விருச்சக ராசிக்காரர்கள் நிலைநிறுத்துவாங்க. அந்த வெற்றிக்காக அவங்க எடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே ரகசியமாக இருக்குல்ல. என்னடா வீழ்ந்துட்டான் அதோட முடிஞ்சிட்டான், என்னடா தோத்துட்டான் அதோட போயிட்டான் அப்படிங்கும்போது நான் வீழலை, வீழ்ந்த மாதிரி நடித்தேன், நான் தோக்கலை, தோத்த மாதிரி நடித்தேன்னு சொல்லிட்டு எதிரிகள் எதிர்ப்புகள் யாராக இருந்தாலும் சிம்ம சொப்பனமாக எழுந்து நிற்கக்கூடிய அந்த துணிவு, எழுந்து நிற்பேன்னு சொல்லக்கூடிய தைரியம், எழுந்து நின்னதுக்கு அப்புறம் வாழ்ந்து காட்டுற தன்னம்பிக்கை, இதுதான் விருச்சிக ராசிக்காரர்கள் மேல இன்னொருத்தர் கண்ணு படுறதுக்கான, கண் திருஷ்டி படுவதற்கான மூல காரணமாகவே அமையுது.
ரகசியமா தங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய விருச்சிக ராசியை பார்த்தா எல்லாருக்கும் பொறாம தானே சார் வரும். எப்படி கண் திருஷ்டி ஏற்படும்?
அந்த பொறாமை தாங்க திருஷ்டியா மாறுது. என்னடா அது ரகசியமா இருந்து இவ்வளவு பெரிய வெற்றியை அவங்க சாதிச்சிட்டாங்களே, உடைக்கணும்னு நினைச்சோம் உடைஞ்சிருவாங்கன்னு நினைச்சோம், கெடுக்கணும்னு நினைச்சோம் கெட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சோம், வாழ மாட்டாங்கன்னு நினைச்சோம் வாழ்ந்து காட்டிட்டாங்க. அவ்வளவுதான். விருச்சகராசிக்காரர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சு, விருச்சகராசிக்காரர்களுடைய சொத்துல பிரச்சனை வந்துருச்சு, அண்ணன் தம்பியா இருந்த பங்காளியை அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, நல்ல குடும்பம் கலையுது, கைதட்டி சிரிக்கலாம்னு நினைச்சோம், காதும் காதும் வச்ச மாதிரி கண்ணும் கண்ணும் வச்ச மாதிரி ராத்திரியோட ராத்திரியா எப்போ சமாதானமானாங்கன்னு தெரியலையே, எப்படி வெற்றியாளர்களா மாறினாங்கன்னு தெரியலையே, ஊரை விட்டு போயிட்டான்னு நினைச்சோம், எங்கன விழுந்தானோ அங்கனே வாழ்ந்துட்டான், எதை இழந்தானோ அதை பெற்று விட்டான், எதை இழந்துருவான்னு நினைச்சோமோ அது இவன் கைக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற இந்த பொறாமை தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு முக்கியமான கண் திருஷ்டியாவே மாறுது. பொறாமைப்படக்கூடிய நபர்கள் முன்னாடி விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்ந்து காட்டும்போது அவங்களுடைய அந்த பொறுத்துக்க முடியாத அந்த குணம், அந்த பொறுத்துக்க முடியாத அந்த காமாரம், அந்த பொறுத்துக்க முடியாமல் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி விருச்சகத்திற்கு இறைவன் முன்னவே காமிச்சு கொடுத்து அவர்களுடைய இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் கூடவே நிற்கிறதுனாலயோ என்னவோ அவர்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கண் திருஷ்டியை ஏற்படுத்துது. இருந்தாலும் விருச்சக ராசிக்காரர்கள் அதை தக்க வைக்கிறதுக்கு முன்னாடி கடுமையான போராட்டங்களை சந்திப்பாங்க. திருஷ்டி பாதிப்புல இருந்து நிறைய வெளியில வருவதற்கு முயற்சிப்பாங்க.
விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்க சொன்ன மாதிரி இந்த வெற்றியெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி கண் திருஷ்டினால நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. என்னென்ன பாதிப்புகள் இவங்க பார்த்திருப்பாங்க சார்?
நிச்சயமா விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய்னா கான்ஃபிடென்ட்டுங்க. ஒரு போர் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றதுதானே கான்ஃபிடென்ட், எதிரி அழிப்பேன்னு சொல்வது தானே கான்ஃபிடென்ட்டு. விருச்சக ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை உடைஞ்சு போயிடுங்க. செவ்வாயினுடைய அந்த பலம் குறைந்து போகுங்க. மாறா விருச்சக ராசியில தானே சந்திரன் நீசம் பெறுகிறார். எல்லோர் மேலையும் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் நம்ப பிடிக்காது. எல்லோருடைய பார்த்தாலும் உங்களுக்கு கோபமா வரும். யாரும் உண்மையா இல்லை, யாரும் சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை விருச்சக ராசிக்காரர்களுக்கு அந்த நேரத்துல கடுமையா ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்கள் இந்த உலகமே ஒரு பக்கம் நிற்குது, நம்ம ஒரு பக்கம் நிற்கிறோம், இந்த மனுஷ பயல்களே இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லுட்ட பேசிடலாம், ஏன் மனுஷங்கள்ட்ட பேச முடியல அப்படிங்கிற மாதிரியான யார் மேலும் நம்பிக்கையற்ற, தன்மேலே வெறுப்பு வரக்கூடிய, அதீதமான கோப உணர்ச்சிக்கு ஆட்படக்கூடிய, பசி இருந்தும் சாப்பிட முடியாத, குழந்தைகள் மேல் வெறுப்பு காட்டக்கூடிய, உறவுகள் இடத்திலே சரியான நட்பு பாராட்ட முடியாத, கணவன் மனைக்கிடையே தாம்பத்திய குறைபாடு ஏற்பட்டு வீட்டுக்குள்ள ஒரு அமைதியற்ற சூழல் உருவாகுதுன்னு சொன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு இதை விட விளைவுகள் என்னங்க வேணும்? அப்படிப்பட்ட விளைவுகளை அந்த திருஷ்டி பாதிப்புனால விருச்சக ராசிக்காரர்கள் எதிர்கொள்வார்கள். ராசிக்கு ஏழுக்குடைய களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டு கூடைய விரையாதிபதியாக விருச்சக ராசிக்கு வருவதனால இந்த திருஷ்டி பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் குடும்பத்துல மகிழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். கூடி உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய சூழல் குறையும். பேசுனா பகையாளியாக மாறக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். மௌன விரதம் உச்சமாக இருந்தாலும் கூட ஊமை போன்று வீட்டுக்குள்ளேயே வாழ வேண்டிய சூழல் ஏற்படும். இவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்தான் ஒரு பக்கம் போய் சேரும். எதுவுமே விருச்சகராசி பேசலைனாலும் நீ இப்படி சொன்னியாம்ல, நீ இப்படி கேட்டியாம்ல அப்படின்னு நாலு பேர் இவர்கள் மேல அவதூறு பரப்பும் விதமான சூழல்கள் உருவாகும். கட்டடமோ பூமியோ வாங்கும்போது நான் இதை வாங்குறேன் செய்கிறேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு நிலத்தை இவர்கள் உழுது ஒரு விவசாயம் பண்ணும்போது அதில் போய் வழக்குகள், வம்புகள் பிரச்சனை, பாத பிரச்சனை, வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறுன்னு சொல்கிற மாதிரியான பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, இவர்கள் போய் ஒரு வழக்காடு மன்றத்தில் நிற்கும் பொழுது இவர்களுக்கு சாதகமான ஆட்கள் இவர்களுக்கு எதிராகவே திரும்பி இவர்களுக்கு சூது மாதிரி போய் நிற்க வேண்டிய ஒரு சூதாட்டத்தில் போய் சிக்க வேண்டிய நிர்பந்தம், இது எல்லாம் விருச்சக ராசிக்காரர்கள் கடுமையாக சந்திப்பாங்க. இவங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இவர்களுக்கு வாய் வார்த்தைகள்னால நாவுல சனி உட்காருதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ என்னைக்கோ சொன்ன வார்த்தை நீ தான் காரணம், என் குடும்பம் அழிஞ்சதுக்கு நீதாயா காரணம் அப்படின்னு நாலு பேர் இவர்கள்ட்ட பஞ்சாயத்துக்கு வர மாதிரியான சூழல் எல்லாம் கண்திஷ்டி பாதிப்புனாலே விருச்சக ராசிக்காரர்கள் கடுமையாக சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை, அந்த நேரத்தில் வீட்டில் சுபகாரியங்கள், அந்த நேரத்தில் தொழிலுக்கான முயற்சி, வேலை வாய்ப்புக்கான சூழல்கள், பதவி கிடைக்கக்கூடிய சூழல். முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இவர்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே உச்சம் பெறுவதால் பதவிகள் கிடைக்கக்கூடிய சூழலிலே பதவிகளிலே எதிர்ப்பு, கிடைக்கக்கூடிய பதவி பக்கத்துல போயிட்டு கிடைக்காத சூழ்நிலை, அந்த பதவியை கண்முன்னே இன்னொருத்தர் அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தம், தனக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் தடையாகி நிற்பது, நேத்து வரை உறுதிப்படுத்தப்பட்ட விஷயங்கள் இன்று உனக்கு இல்லை போ அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்கள், இது எல்லாத்தையும் விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த திருஷ்டி பாதிப்பு வரும் பொழுது கடுமையாக சந்திக்கிறாங்க, சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
விருச்சிக ராசி இதனால நிறைய பின் விளைவுகளை சந்திப்பாங்கல்ல சார்?
பின் விளைவுகள்ங்கிறத விட கண்ணு முன்னாடியே விளைவுகள் நடக்கும், முன் விளைவுகள் அதிகமாக நடக்கும். ஒரு எந்த உறவுக்காரவங்களும் இவங்கள்ட்ட வந்து பேசாமல் விலகிடுவாங்க. என்னடா அது நல்லா தானே நேற்று வரையும் காலையில் வந்து வா சாப்பிடு போ இருப்பான்னு பேசினா என்னமோ மத்தியானம் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு போகிறான் அப்படின்ற மாதிரியான சூழல்கள். உறவுகள் திடீர்னு கட்டாகிறது, தனிமை இவர்களுக்கு பிடித்து போவது, இவர்கள் தனியாக இருப்பது போன்று ஒரு சூழல்கள் உருவாவது, உதவி செய்தும் கெட்ட பேர் வாங்கி கொள்ளக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டு உதவியே செய்ய வேணாம்டா அப்படின்னு முடிவெடுத்து தனக்குத்தானே மௌனியாக மாறிக்கொள்வது, உடல் ரீதியான நிறைய உபாதைகளை சந்திப்பது, எவ்வளவு சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி திருப்தி இல்லை, அல்லது சாப்பிட்றதுக்கே தோணலை, எவ்வளவு தூங்குனாலும் தூங்குன மாதிரி திருப்தி இல்லை, தூங்கவே பிடிக்கலை அப்படின்ற மாதிரியான இன்னும் நிறைய விருச்சிக ராசிக்கு அந்த சந்திரன் நீசம் வர்றதுனால வாழ்க்கையினுடைய அந்த சோகத்தை நினச்சி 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 நல்ல ஒரு விசேஷங்களுக்கு பிள்ளைகள்லாம் வரல, எல்லாரும் சேர்ந்து இல்லை, எல்லாருமே ஏதோ அங்கங்கங்க அங்கங்கங்க நாலு பேர் இருக்கா, நாலு நாலு தினுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அந்த உறவு பாலங்களை நினைத்து அந்த நேரத்தில் இணைப்பு ஏற்படலையே, இணைக்க முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல். சில நேரங்களில் பெரிய கடன் சுமைகளில் கூட விருச்சிக ராசிக்காரர்கள் சிக்கிக்கிறார்கள். ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் அதிபதியாகவும் வர்றதுனால எதிர்பாராத கடன், அந்த கடன் இவர்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் கடனை குறைக்கணும்னு நினைக்கும் போது கடன் அதிகரிச்சுக்கிட்டே போறது. ஏதோ யாரு முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சாங்களோ, கடன் இல்லாத கௌரவமான காவயிறு கஞ்சியா இருந்தாலும் வெளியே தெரியாம சாப்பிடணும்னு நினைக்கும் போது இவர்கள் கடன் பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் பார்த்து சிரிக்கக்கூடிய சூழல்கள் உருவாவது, எதிரி சிரிக்கும்படியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது அல்லது அமைந்து விடுவது, இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள்லாம் விளைவுகள் தானே. அதை விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் எதிர்கொள்ளும் போது சுய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி தசை அப்படின்னு ஒன்று இருக்குது லக்னத்தின் அடிப்படையில், எட்டாம் அதிபதி தசை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆறாம் அதிபதி ருண ரோக சத்துரு என்றும், எட்டாம் அதிபதி அவமான வம்பு வழக்கு என்றும் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த கிரகங்களால் இந்த பாதிப்பு வருதா அல்லது திருஷ்டினால இந்த பாதிப்பு வருதானா, இந்த கிரகங்கள் தசை நடத்தும் போது திருஷ்டியும் தானாகவே கூட வந்து கொண்டு இது ஒரு பக்கம் அடிக்குதுன்னா அது ஒரு பக்கம் சேர்ந்து அடிக்கும். ஆக எந்த பக்கமும் போக முடியாமல் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடியாங்கிற மாதிரி விருச்சக ராசிக்காரர்கள் கடுமையான மன பாதிப்புக்கு அந்த விளைவுகளுக்கு ஆட்பட்டுட்டு இருக்காங்க.
ஆட்படுறாங்க.
இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த கண் திருஷ்டி பாதிப்புகள்லேருந்துலாம் வெளியில வரணும் அப்படின்னா இவங்க என்ன வழிபாடு செய்யணும்?
நிச்சயமா வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகளை நம்மளுடைய பார்ட் ஒன் வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்குறோம். ஆனால் அதற்கு முன்னாடி தனக்குள்ளேயே விருச்சிக ராசிக்காரர்கள் சில மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். எப்பொழுதுமே தனிமையாக சிந்திக்காதீங்க. பயம் இல்லாத உங்களுக்கு மனபயம் வருதுன்னா அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்கு என்ன வேலைன்ட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. உங்களுக்காக ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க உங்களுடைய எல்லா சுமைகளையும் சுமப்பாங்க. உங்களுடைய கோபமாக இருக்கலாம், உங்களுடைய வெறுப்பாக இருக்கலாம், உங்களுடைய கஷ்டமாக இருக்கலாம். நான் மட்டுமே சுமக்கிறேன் அப்படின்னு, நான் மட்டுமே சுமப்பேன் அப்படின்னு சொல்லி தான் தோள் மேலே அதை ஏற்றிக்கிறத விட்டுட்டு, நீங்கள் எப்பயுமே நம்பக்கூடிய முருகப்பெருமான் அல்லது உங்கள் கூடவே இருக்கக்கூடிய குலதெய்வம் அதுகிட்ட போய் உங்களுடைய சுமையை கொஞ்சம் கொடுங்க. நீங்கள் தனியாக சுமப்பதை விட உங்கள் தெய்வத்திடம் அந்த பாரத்தை சொல்லும் பொழுது திருஷ்டியை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. எதிரிகளை, அரக்கர்களை சத்துரு சம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் உங்களுக்கான எதிரிகளை, உங்களுக்காக திருஷ்டிகளை ஏற்படுத்தியவர்களை சத்துரு சம்ஹாரம் செய்வதற்கு எவ்வளவு நேரம் ஆயிடப்போகுது. ஆக விருச்சக ராசிக்காரர்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் இந்த நேரத்தில் கோபப்படாமல் பொறுமையாக, அமைதியாக, நிதானமாக இருக்க முடியலை தான் வழிபாடுகள் மூலியமாக விருச்சக ராசிக்காரர்கள் பொறுமை, அமைதி, கோபம், தாபத்தில் இருந்து வெளியில வருவதற்கு இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் தான் இந்த நேரத்திலே துணை இருக்கும். அதை கூட சிலர் சொல்வது உண்டு, எனக்கு குலதெய்வமே பேசலை சார், குலதெய்வம் என்னன்னே தெரியலை, அல்லது குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோம், எப்பயுமே ஒரு சைனா நல்லது கெட்டதெல்லாம் கேட்டு தான் செய்வோம், ஆப்போசிட்டாக மாறிடுச்சு அப்படின்னா அதற்கும் கிரக அமைப்புகள் இருக்குது. அதை கூட நான் அடுத்த பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் எப்படி கிடைக்கும், எப்படி வழிபாடு செய்யலாம், உங்கள் குலதெய்வம் யார், உங்கள் இஷ்ட தெய்வம் யார், உங்களோடு இருந்து பேசக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு தொடர்ச்சியாக நம்ம நேயர்களுக்கு நிச்சயமாக போடலாம்.
ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் சார் இது. கண்டிப்பாக நம்ம பேசலாம். நேயர்கள் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருப்பாங்க. இந்த எபிசோடில் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த காரணத்தினால கண் திருஷ்டினால பாதிக்கப்படுறாங்க, அதுலேருந்து வெளியில வருவதற்கான வழிமுறைகளை ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரணத்தினால கண் திருஷ்டிக்கு ஆளாறீங்க, இதுலேருந்து வெளியில வருவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்ற இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இது மாதிரியான ஜோதிடம் தொடர்புடைய இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுடைய யூடியூப் நோட்டிஃபிகேஷன்ல ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது Astrologer Gokulakannan யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி.